ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ண சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமையான இன்று டிசம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின்படி மூணு ஐம்பத்தி ஆறு காலை வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. நட்சத்திரம் மூலம் பதினொன்று ஐம்பத்தி ஏழு இரவு வரை, பிறகு பூராடம். யோகம் விருத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு இரவு வரை, அதன் பின் துருவம். கரணம் சதுஸ்பாதம் நாலு மூணு இரவு வரை, பிறகு நாகவம் மூணு ஐம்பத்தாறு காலை வரை, பிறகு கிமஸ்துக்கினம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்னைக்கு கீழ்நோக்கு நாள் தேய்பிறை. நல்ல நேரம் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை, மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால் வரை. கௌரி நல்ல நேரம் ஒன்பதே கால்லேருந்து பத்தே கால், இரவு ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரை. ராகு காலம் ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, குளிகை ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை, யமகண்டம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை. சந்திராஷ்டமம் இன்னைக்கு பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், கரணம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரை. சூரிய உதயம் ஆறு ஒன்றுக்கு. இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்துல குரு, கடகத்துல செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்துல புதன், தனசுல சூரியன், கும்பத்துல சனியும் சுக்கிரனும், மீனத்துல ராகு. இப்போது இன்றைய நாள் சர்வ அமாவாசை தினம், அனுமன் ஜெயந்தி. இன்னைக்கு அனுமனை வழிபட்டால் இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, அப்படி சனினால் ஏற்படுகின்ற துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் கொடுக்க அனுமன் ஜெயந்தியை அனுமனை வழங்கி வாழ்க்கையில நிறைய வளம் பெற இந்த நாளை பயன்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றி காத்து கொண்டிருக்கிறது, பிரம்மாண்ட வெற்றி. சர்வ அமாவாசை தினமான இன்று நிறைய பேர் என்ன பண்றாங்க, குலதெய்வ கோயிலுக்கு செல்வாங்க. திதி தர்ப்பணம் முதல்ல கொடுத்துட்டு பெற்றோர்கள் பெரியோர்களுடைய ஆசியுடன் அதன் பிறகு அனுமன் ஜெயந்தியை கொண்டாடுவதும் அதன் பிறகு குலதெய்வ வழிபாடு பண்றதும் மிகப்பெரிய சேமத்தை கொடுத்துரும். திருவண்ணாமலை யோகராமர் கோயிலில் அறிவாற்றல் சிறந்த அருள் அறிவாற்றல சிறக்க அருளக்கூடிய திருத்தலத்துக்கு நீங்கள் சென்று வருவது மிகப்பெரிய மேன்மை அப்படிங்கிறது ஏற்படும். சங்கரன்கோயில் கோமதி அம்மன் புஷ்பா பாவாடை தரிசனம், ஸ்ரீ கூடலழகர் கருடா உற்சவம், இன்னைக்கு மிகப்பெரிய மேன்மைகளை கொடுக்கக்கூடிய சர்வ அமாவாசையில திதி தர்ப்பணங்கள் பெற்றோர்களுக்கு, பெரியோர்களுக்கு, பெற்றோர்கள் இறந்து போயிருந்தா அவங்களுக்கும் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அது பெரியவங்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய உங்க சந்ததி முழுக்க ராமேஸ்வரம் பக்கத்துல இருக்கிற தில ஹோமங்கள் கொடுத்த கொடுக்கக்கூடிய உன்னதமான நாளும் கூட. பதினாறு தலைமுறை, இருபத்தி ஓரு தலைமுறைக்கு இங்க திதி தர்ப்பணம் கொடுக்கலாம் தாராளமா. இன்னைக்கு இந்த சர்வ அமாவாசை அப்போ இந்த உக்கர தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வராகி மற்றும் அனைத்து தெய்வங்களுடைய திருவுருவ படம் அப்படிங்கிறது ஒரு கோயில்கள்ல நிறையா இருக்கும். வார வாராகி அம்மன், அதே மாதிரி உக்கர தெய்வமான அங்காள பரமேஸ்வரி, அதே மாதிரி நிறைய வெக்காளி அம்மன், இந்த மாதிரி நிறைய பிரத்திங்கிற தேவி, இந்த மாதிரி தெய்வங்களை நீங்கள் வழிபடும் போது அமாவாசை தினத்துல மிகப்பெரிய சக்தி அப்படிங்கிறது உருவாகக்கூடிய ஒரு நல்ல நாள். இந்த நாளை பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு. அது அவரவர் ராசி பலனை சந்திரனின் அடிப்படையில் நம்ம இது முழுமையாக பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பா உருவாகும். பெற்றோர்கள் பெரியோர்களுடைய ஆசி அப்படிங்கிறது கிடைக்கும். வேலையில நல்ல பொறுப்பு தரப்படும். ஆனா பொருளாதார நெருக்கடி கொஞ்சம் உங்களை கஷ்டப்படுத்தும். அதை பெருசா எடுக்காம உங்களுடைய அன்றாட பணிகளை செய்து வருவதன் மூலம் வெற்றிகளை குவியும். இன்றைக்கு பரணி நட்சத்திரத்துக்காரங்க சந்திராசிரமனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவங்க கார்த்திகை நட்சத்திரத்துக்காரங்க இவங்க எல்லாம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு அன்றாட பணிகளை மட்டும் செய்து புதிய முயற்சிகளோ புதிய இடத்துக்கு செல்வதோ புதிய விஷயங்களை பண்றதோ இன்னைக்கு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்காரங்க சிரத்தையுடன் இன்னைக்கு மேற்கொண்டு எல்லா பணிகளும் செய்து முடிப்பீர்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. அனைத்து தொழில்களுமே உங்களுடைய வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸ்டார்ட் அப் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணலாம். ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே மகாலட்சுமி அனுகிரகம் உள்ளவர்கள். அவர்கள் மிகப்பெரிய ஒரு மேன்மையை கொடுக்க உங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்க மகாலட்சுமி வழிபாடு மிகப்பெரிய உத்தமமான பலனை கொடுத்துரும். மிதுன ராசிக்காரங்க சோர்வு அப்படிங்கிறது இருக்கும். ஏன்னா எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சில இடத்துல தோல்வியிடுறோமே, பிரச்சனைகள் முடிய மாட்டேங்குதுன்ற சோர்வு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். மனசோர்வு, உடல் சோர்வு அப்படிங்கிறது இருக்கும். அதனால் அதுலேருந்து கொஞ்சம் மெடிடேஷன் அப்படின்ற போன்ற விஷயங்களை பண்ணிக்கிறது நல்லது. இன்னைக்கு கணவன் மனைவி கூட ஒரு சில உரசல்கள் வரும், பிரச்சனைகள் வரும். காதல் உறவுல ஒரு சில பிரச்சனைகள் வரும். அதனால் அதுலேருந்து தாண்டி வாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக அனுமன் ஜெயந்தி அப்படிங்கிறதுனால அனுமனை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பெருமாள் கோயில்களில் சென்று வழிபடுறது, ஸ்ரீராம் ஜெயராம் அப்படின்னு சொல்லி நூற்றி எட்டு தடவை சொல்லி வழிபடுங்க. நல்ல பலனை அது கண்டிப்பாக கொடுத்துரும். கடகராசிக்காரங்க இன்னைக்கு கவனமாக இருக்கக்கூடிய நாள். இன்னைக்கு செய்தொழிலில், உத்தியோகத்தில் நீங்கள் இருக்கிற எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். மறதினால பிரச்சனை வரும். கவனக்குறைவுனால் ஒரு சில தவறுகள் நடக்கக்கூடும். அதனால் யோசித்து செயல்படுங்க. எதுவுமே ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஞாபகத்தில் வைக்கிற அளவுக்கு சில விஷயங்களை யோசித்து செயல்படுங்க. பெரியோருடைய ஆதரவு, நட்பு அப்படிங்கிறதெல்லாம் வச்சுக்கோங்க, அதான் நல்லது கொடுக்கும். இன்னைக்கு சர்வ அமாவாசை தினத்தினால முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதும், அனுமன் ஜெயந்தினால அனுமனை வழிபடுறதும் கடகராசிக்கு இந்த அஷ்டம சனி மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். கடகராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு பலனை பெற இந்த அனுமன் ஜெயந்தி அப்போ வெற்றிலை மாலை முடிஞ்ச அளவுக்கு சூட்டி வர உங்கள் வாழ்க்கையில வெற்றிகள் அப்படிங்கிறது நிதர்சனமாகும். சிம்மராசிக்காரங்க சாந்தமான ஒரு போக்கை இன்னைக்கு கடைபிடிக்கணும். ரொம்ப அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். இதுதான் இன்னைக்கு உங்களுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கு உண்டானது. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாகவும் அமைதியாக உங்களுடைய அன்றாட பணிகளை செய்து வருவது வெற்றிகளை அதிகரிக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக அனுமன் ஜெயந்தியை, இந்த கண்டக சனியை, அஷ்டம சனியை எதிர்நோக்கி செல்லக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக அனுமன் ஜெயந்தி அனுமனை வழிபடும் போது ச அமாவாசை திதி கொடுக்கும்போது பெரியோர்களுடைய ஆசியும் அனுமனின் ஆசியும் உங்களுக்கு நன்மையை அதிக அளவில் கொடுக்கும். கன்னிராசிக்காரங்க அமைதியாக கடந்து செல்லக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு சில உற்சாகமான சூழ்நிலைகள் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடியும். அன்றாட பணிகளை செய்து வருவதனால் ப்ரொமோஷன் போன்ற ஆக்டிவிட்டீஸ்லாம் உங்களுக்கு நடக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு மேன்மையான நாள் இன்னைக்கு. வழிபாடாக அனுமனை வழிபடுறது, அமாவாசை தினம் அப்படிங்கிறதுனால திதி கொடுக்கறது ரொம்ப நல்லது. துலாம் ராசிக்காரர்கள் சுகபோக வாழ்க்கையை இப்போது உருவாக்கக்கூடிய நாளாகவும் லக்ஸூரியஸ் கம்ஃபர்டபுள் அப்படிங்கிறத ஏற்படுத்தக்கூடிய நாளாகவும் இருக்கும். துலாம் என்னைக்குமே அனைத்து விஷயங்களும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவங்க. யார்கிட்ட எந்த வேலை வாங்கணும், யார்கிட்ட என்ன பண்ணால் சாதிக்க முடியுங்கிற ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ளவர்கள். இவங்கள கடந்த காலங்களில் வருகின்ற சில பிரச்சனைகள்லேருந்து மீண்டு ஒரு லக்ஸூரியஸான கம்ஃபர்டபுளான பிளேஸ்க்கு இருக்காங்க. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு. இன்னைக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு நன்மையை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க புகழின் உச்சிக்கு செல்லக்கூடிய நாளாகவும், உங்களை மற்றவர்கள் புகழும் வண்ணமாக நற்செயல்களை நற்விஷயங்களை செய்யக்கூடிய நாளாகவும் நன்மையை அதிக அளவில் நடக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். மிகப்பெரிய வெற்றியை நோக்கி தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டு. வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், தாயார் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும். அது மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு சில அட்வைசபிள் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக அனுமனை வழிபடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க கொஞ்சம் பயத்தோட ஒரு சில விஷயங்களை பண்ணுவீங்க. தவறுகள் நடக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. இன்னைக்கு எல்லா வகையிலும் வெற்றிகளை கொடுக்கும். இருந்தாலும் ஒரு சில சூதானம், ஒரு சில சூழ்ச்சி சூதானத்தில் இழுக்கப்படுறதுனால கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. அனைத்து வகையிலுமே எனக்கு வெற்றிகள் கொடுக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் அனுமன் ஜெயந்தி அதுவும் அனுமனை வழிபடும் போதும் இந்த ஏழரை சனினால் வருகின்ற பாதிப்புகள் எல்லாம் குறைந்து மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடியதாக இருக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு பக்தி அதிகமாகும். பக்தி சொரூபமாக ஆன்மீக ஈடுபாடுகள் அதிகமாகும். குல கோயில் குளம்னு நிறைய இன்னைக்கு பண்ணுவீங்க. சர்வ அமாவாசை தினம் அப்படிங்கிறதுனால குடும்பத்துடன் வெளியில் செல்லக்கூடிய விஷயமும் இன்னைக்கு அமையும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்றங்களை தரக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு அனுமன் ஜெயந்தினால கும்பராசிக்காரர் ஜென்ம சனி பொறுத்து இன்னைக்கு வழிபட நல்ல பலனை ஏற்படுத்திவிடும். கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக அனுமனை வழிபடு, வெண்ணெய் சாற்றி வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீனராசிக்காரங்க பொறுமையாக கடந்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்னைக்கு சில விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அமைதி, நிதானம், எச்சரிக்கை அப்படிங்கிறது கவனம் இருக்கணும். இன்னைக்கு மீன ராசிக்காரங்களுக்கு அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்க காத்திருக்கு. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை கண்ணியமாகவும் பொறுமையாகவும் இருக்கிறது நல்லது. ஹனுமன் ஜெயந்தினால வெற்றிலை மாலை, வடை மாலை சாற்றுவது நல்ல பலனை கொடுக்கும். சர்வ அமாவாசை தினம் திதி தர்ப்பணம் உங்களோட பெற்றோர்களுக்கு மூதாதையர்களுக்கு கொடுக்க கடவதாகவும் கடமைப்பட்டிருக்கிறதாகவும் கடன் பட்டவர்களாகவும் இந்த நாள் இருக்கும். அனுமன் ஜெயந்தி அதுவும் அனுமனை வழிபட இந்த ஏழரை சனினால் வருகின்ற தாக்கங்கள் குறைந்து மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.